இப்போது நாம் கத்துடைய வார்த்தைகளை நாம் தியானிக்க போகிறோம் அடுத்த வசனத்துக்கு போலாமா நீதிமொழிகள் எட்டாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தை வாசிப்போம் என்னை சிநேகிக்கிறவர்களை நான் யார் இத இதை தொடர்ந்து வாசிப்போம் நான் அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் இந்த வசனத்துல நம்ம எதுக்கு நமக்கு எது மட்டும் தான் தெரியும் அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் இது மட்டும் தான் நமக்கு தெரியும் இதுக்கு முன்னாடி இருக்கிற வார்த்தை நமக்கு சரி இந்த வார்த்தை எதுக்காக நம்ம பயன்படுத்துவோம் அதிகாலை ஜபம் அதிகாலை ஜபத்தை வலியுறுத்துவதற்காக இந்த வசனத்தை போதகர்கள் விசுவாசிகள் என்ன பண்ணுவாங்க பண்ணுவாங்க என்ன சொல்வாங்க அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டாடிவார்கள் என்று ஆண்டவர் என்ன பண்ணியிருக்கிறார் சொல்லியிருக்கிறார் ஆகவே நாம் என்ன பண்ண வேண்டும் அதிகாலையிலே ஆண்டவரை தேட வேண்டும் அதிகாலைன்னா எத்தனை மணிக்கு மூணு மணிக்கு நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கெல்லாம் ஆண்டவரை எந்திரிச்சு உட்காந்து என்ன பண்ணணும் ஆண்டவரை தேடணும் தான் நம்ம ஆண்டவரை என்ன பண்ணுவோம் கண்டடைவோம் அப்போ இது வரைக்கும் ஆண்டவரை கண்டடையிலா கண்டடையவில்லையா ஆண்டவரை கண்டடைச்சிட்டிங்களா இல்லையா கண்டடைஞ்சிட்டீங்க அதனால தான் இங்கே இங்கே வந்து என்ன பண்ணியிருக்கிறீங்க உட்காந்துருக்கிறீங்க அப்போ அதிகாலையில் தேடினா தான் ஆண்டவரை கண்டடைவீங்கன்னு இந்த வசனத்தை வச்சு என்ன பண்ணுறாங்க சொல்லி என்ன பண்ணணும் அதிகாலையில் எழுந்து ஜபம் பண்ண வேண்டும் சரி இப்போ பொதுவாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சிலர் காலையிலே எழுந்திருவாங்க கரெக்டா அவங்களுக்கு ஒரு நாலு மணி அஞ்சு மணிக்கு மேல என்ன வராது தூக்கம் வராது அப்படிப்பட்ட நபர்கள் நீங்கள் காலையில் எழுந்த உடனே என்ன பண்ணலாம் ஜபம் பண்ணலாம் வேதத்தை வாசிக்கலாம் கருத்துடைய வார்த்தை உங்களுக்கு என்ன சொல்லுகிறது அல்லது நீங்க ஆண்டவர்கிட்ட என்ன சொல்லணும்னு விரும்புறீங்க அதை என்ன பண்ணலாம் செய்யலாம் ஒரு சிலர் அவங்க தூங்குறதை எத்தனை மணிக்கு தான் தூங்குவாங்க நைட்டு பன்னெண்டு மணி ஒரு மணி ரெண்டு மணி நாலு மணி அஞ்சு மணிக்கு தூங்குறவங்க அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க அவங்க என்ன பண்ணுவாங்க அவங்க எப்ப எந்திரிக்கிறாங்களோ அப்போதான் அவங்களுக்கு அது என்னது அதிகாலை அவங்க வந்து தூக்கத்திலிருந்து எந்திரிச்ச உடனே அவங்க என்ன பண்ணலாம் ஜபம் பண்ணலாம் ஆண்டவரே இந்த நாளுக்காக நன்றி சொல்கிறேன் இந்த நாளிலும் நல்ல ஆரோக்கியத்தோடு நான் முழிக்க எனக்கு என்ன பண்ணீங்க உதவி செஞ்சுருக்கிறீங்க இந்த நாள் முழுவதையும் உங்களுடைய கரத்தில் நான் என்ன பண்ணுறேன் ஒப்பு கொடுக்குறேன் உங்களுடைய ஞானத்தினால் என்னை நிரப்புங்க உம்முடைய பாதுகாப்பு எனக்கு தாங்க நான் ஞானமாக உங்களுடைய வார்த்தையின்படி இந்த நாளில் நான் என்ன பண்ணணும் நடக்கணும் ஜபம் பண்ணலாம் உட்காந்து வந்து என்ன பண்ணலாம் பைபிள் எடுத்து வாசிக்கலாம் அன்னைக்கு ஆண்டவர் உங்ககிட்ட என்ன வார்த்தையோடு பேசுகிறான்னு நீங்கள் என்ன பண்ணலாம் தெரிஞ்சுக்கலாம் நீங்கள் என்ன நினைக்கூடாது அப்படிப்பட்டவங்க என்ன நினைக்கக்கூடாது ஐயோ அதிகாலையில் எழுந்துச்சி ஜோம் பண்ணணுன்னு சொல்லியிருக்குதே நான் அதிகாலையில் எந்திரிச்சி ஜோம் பண்ணலையே அப்படின்னு நீங்கள் குற்ற உணர்வாக ஃபீல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை ஏன்னா உங்கள் சூழ்நிலை வேறு நீங்கள் தூங்குறதே எத்தனை மணிக்கு தூங்குறீங்க நைட்டு பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கு நாலு மணிக்கு தூங்குறீங்க அப்போ உங்களால் காலையில் நாலு மணிக்கு தூங்கி அஞ்சு நிமிஷத்தில் என்ன பண்ண முடியாது எந்திரிச்சு ஆண்டவரெல்லாம் தேட முடியாது ஸோ அவங்க உங்கள் சூழ்நிலை தகுந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணலாம் ஆண்டவரை நீங்கள் தேடலாம் ஆனால் விஷயம் என்னன்னா நீங்கள் ஆண்டவரை என்ன பண்ண வேண்டும் தேட வேண்டும் ஆண்டுடைய வசனத்தை என்ன பண்ண வேண்டும் தியானிக்க வேண்டும் ஆண்டுடைய வார்த்தையின்படி அந்த நாளில் நீங்கள் என்ன பண்ண வேண்டும் நடக்க வேண்டும் இது மாற்ற முடியாதது எதை மாற்றிக்கலாம் டைமை மாற்றிக்கலாம் ஏன்னா ஆண்டவர் பொறுத்த வரைக்கும் அவர் டைம் படி வேலை செய்கிறவர் அல்ல அவருக்கு எல்லா டைமும் என்ன டைம் தான் ஒரே டைம் தான் அவர் காலத்துக்கு நேரத்துக்கு உட்பட்டவர் அல்ல அதையும் நம்ம புரிஞ்சுக்கணும் இப்போ நம்ம ஏன் டைம் படி நடக்கணும்னா நம்ம உலகத்தில் வாழ்கிறோம் நம்ம எல்லோரும் எதுக்கு உட்பட்டவர்கள் நேரத்துக்கு உட்பட்டவர்கள் அலைய லூயா அதனால் நம்ம டைம் வச்சு என்ன பண்ணுறோம் வேலைகளை நாம் செய்கிறோம் சரி இப்போ இந்த வசனத்தினுடைய உண்மையான அர்த்தம் என்ன அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும் தெரிஞ்சாதான் இந்த வசனத்தை அதிகாலை ஜபத்துக்கு பயன்படுத்தலாமா வேண்டாமான்றதை முடிவு பண்ணிக்கலாம் சரியா சரி இந்த வசனம் எங்கே எழுதப்பட்டிருக்கிறது முதல்ல அந்த நீதிமொழிகள் புஸ்தகம் என்னன்றதை தெரிஞ்சுக்கணும் நீதிமொழிகள் புஸ்தகம் என்பது ஒரு கவிதை நடையில் எழுதப்பட்ட ஒரு புஸ்தகம் எந்த நடை கவிதை நடை புரியுதா அப்போ இதுல வரக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் கற்பனைகள் கவிதையில் எப்பவுமே என்ன வரும் கற்பனை அதே மாதிரி கவிதையில் என்ன வரும் உணர்வுபூர்வமான வார்த்தைகள் வரும் கவிதையில் அதே மாதிரி கவிதையில் என்ன வரும்னா உருவகங்கள் உருவகங்கள் என்ன சொல்றது உருவகங்கள் ஒன்றுத்துக்கு அடையாளமாக ஒன்றுத்தை வச்சு என்ன பண்ணுவாங்க பேசுவாங்க பாருங்க உதாரணம் சொல்றேன் சங்கீதத்தில் ஒன்று இருக்குது மான்கள் நீரோடை வாஞ்சிப்பது போல் அப்படின்றது அது என்னது ஒரு உருவகம் எப்படி மான் தண்ணீர் கிட்ட அப்படியே தவிச்சு ஓடுதோ அது மாதிரி ஆண்டவரே நான் உம்மிடத்தில் எப்படி இருக்கிறேன் இருக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்றார் சங்கீதக்காரன் ஸோ இந்த பாடல்கள்ல என்னெல்லாம் வரும் கற்பனை உருவகங்கள் உவமைகள் நிறைய சிந்தனையில அவங்க சிந்தனையில் சிந்திக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் உணர்வு பூர்வமான விஷயங்கள்லாம் என்ன பண்ணுவாங்க கவிதைக்குள்ள கொண்டு வருவாங்க அதே போல தான் இந்த நீதிமொழிகள் என்பது ஒரு கவிதை நடையில் எழுதப்பட்ட ஒரு புஸ்தகம் அது மட்டுமல்ல இதில் ஞானமான நிறைய விஷயங்களை என்ன பண்ணுறாரு சாலமோன் சொல்கிறார் ஏன்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும் சாலமோன் எப்படிப்பட்டவர் ஒரு ஞானி என்று பெயர் பெற்றவர் அந்த காலத்தில் இருந்த ஞானிகளில் அவர் ஒரு ஞானி அவர் அவருடைய தியானத்தை மாத்திரம் இதில் எழுதி வைக்கல அவர் என்ன பண்ணியிருக்கிறார்னா அவருடைய காலத்துல அவருடைய சுற்றி இருந்த மற்ற ஞானிகளத்திலிருந்து இவர் கற்றுக்கொண்டதையும் இதுல என்ன பண்ணியிருக்கிறார் எழுதி வச்சிருக்கிறார் சொல்றது புரியுதா உங்களுக்கு ஆக்சுவலா பைபிளில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வேத வசனத்தையும் நம்ம எடுத்துக்கும் போது அந்த வசனம் சரியா தவறா அப்படின்றத எப்படி புரிஞ்சுக்கணும்னா அந்த வசனங்கள் எல்லாம் ஒன்று நியாய பிரமாணத்தோடு என்ன பண்ணணும் ஒப்பிட்டு போகணும் இல்லைன்னா ஏசு கிறிஸ்துடைய போதனையோடு என்ன பண்ணணும் ஒப்பிட்டு போகணும் புரியுதா நான் சொல்றது அப்ப அந்த வசனம் சொல்றது நம்ம வாழ்க்கையில் என்ன பண்ணலாம் எடுத்துக்கொள்ளலாம் ஆனா ஞானி ஆகிய சாலமோன் எப்படி சொல்லியிருக்கிறார்னா அவருடைய அனுபவத்தின் மூலமாய் அவர் பெற்ற ஞானம் அது மட்டுமல்லாது அவர் மற்றவரத்தந்து பெற்ற ஞானம் இதை எல்லாத்தையும் என்ன பண்ணியிருக்கிறாரு சொல்லியிருக்கிறார் எதற்காகனா ஒவ்வொருவரும் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் பூமியிலே ஞானமாய் நடந்து கொள்ள வேண்டும் அப்ப இவர் அந்த ஞானத்தை அவர் என்ன பண்றாரு முக்கியத்துவப்படுத்தி இந்த நீதிமொழிகளை என்ன பண்ணியிருக்கிறார் எழுதிருக்கிறார் இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவங்களுக்கு பைபிள் படிக்கணும்னாலே எதை மட்டும் தான் படிப்பாங்க நீதிமொழிகளை மட்டும் தான் படிப்பாங்க அதுதான் பைபிள் கிடையாது அது பைபிளே இருக்கிற ஒரு புஸ்தகம் என்ன பண்ணலாம் ஒரு மாசத்துக்கு வேணால் நீங்கள் என்ன பண்ணலாம் நீதிமொழிகளை படிக்கலாம் ஆனால் எது நமக்கு ரொம்ப முக்கியம் ஏசு கிறிஸ்துனுடைய போதனைகள் தான் நமக்கு ரொம்ப முக்கியம் ஆமாம் சொல்லலாமா ஏன் இதை நிறைய பேர் படிப்பாங்கன்னா இதில் முப்பத்தி ஒரு அதிகாரம் இருக்குது ஸோ ஒவ்வொரு நாளுக்கு ஒவ்வொரு அதிகாரம் படித்தா என்ன ஆகிடும் ஒரு மாதம் முடிஞ்சிடும் மறுபடியும் அடுத்த மாதம் என்ன பண்ண வேண்டியது மறுபடியும் நீதிமொழிகள் அப்படி நீங்கள் நீதிமொழிகளை மட்டும் படிச்சுட்டு இருந்தீங்கன்னா கிறிஸ்தவ வாழ்க்கைக்கான போதனை பற்றி உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது அதனால் நீதிமொழிகள் படிக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா படிங்க தப்பு இல்லை ஆனால் எது ரொம்ப முக்கியமாக படிக்க வேண்டியது ஏசு கிறிஸ்துனுடைய போதனைகள் ஹலூயா சரி இப்போ இந்த வசனம் இதனுடைய கான்டெக்ஸ்ட் எங்கேருந்து ஆரம்பிக்குது இப்போ இதில் உடைய பெரிய கோப்பை என்னென்னா என்னென்னா ஆசிரியருடைய சிந்தனை ஓட்டம் என்ன ஞானத்தை பற்றி ஜனங்களுக்கு என்ன பண்ணணும் சொல்லணும் ஜனங்கள் ஞானத்தை பற்றி என்ன பண்ணணும் தெரிஞ்சுக்கணும் ஞானமாக என்ன பண்ணணும் நடக்கணும் இதுதான் யாருடைய சிந்தனை ஓட்டம் ஆசிரியருடைய சாலங்களுடைய சிந்தனை ஓட்டம் சரி இப்போ அவர் அந்த சிந்தனை ஓட்டத்தில் சொல்லிக்கிட்டு வரும்போது இந்த எட்டாம் அதிகாரத்தில் எப்படி ஆரம்பிக்கிறார் அப்படின்றத பார்த்தாதான் எந்த சூழ்நிலையில் இந்த பதினேழாவது வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது நமக்கு தெரியும் அப்போ அந்த பதினேழாவது வசனத்தினுடைய உண்மையான அர்த்தத்தை நம்ம என்ன பண்ண முடியும் புரிந்து கொள்ள முடியும் புரிதா நான் சொல்றது சரி எட்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலிருந்து வாசிப்போம் ஞானம் என்ன பண்ணுதான் கூப்பிடுகிறது இல்லையோ கேள்வி கேட்கிறார் அப்புறம் புத்தி சத்தமிடுகிறது இல்லையோ இது என்னது கவிதை நடையில் எழுதப்பட்டது ஞானம்னாலும் ஒண்ணுதான் புத்தி நாளும் ஒண்ணுதான் கூப்பிடுறதுனால ஒண்ணுதான் சத்தமிடுறதுனாலும் ஒன்று தான் வேற வேற வார்த்தையில் சொல்றாரு அவ்வளவுதான் ஸோ என்ன சொல்றாரு ஞானம் கூப்பிடுகிறது இல்லையோ புத்தி சத்தம் இடுகிறது இல்லையோ அப்போ என்ன சொல்றாரு ஞானமும் புத்திக்கும் என்ன இருக்குது வாய் இருக்குது அப்போ அதை அதுக்கு என்ன கொடுத்துருக்கிறார் இப்போ ஞானத்துக்கும் புத்திக்கும் என்ன கொடுத்துருக்கிறாரு வாயையும் சத்தத்தையும் என்ன பண்ணியிருக்கிறாரு சாலமோன் கொடுத்துருக்கிறார் அதுக்கப்புறம் என்ன சொல்கிறார் பாருங்கள் அது வழி அருகே உள்ள மேடைகளிலும் நார் சந்திகளிலும் நிற்கிறது இப்ப அதுக்கு என்ன வந்துருச்சு கால் வந்துருச்சு எங்க நிக்குதான் சந்தினா என்ன மீட் பண்ற அந்த மொன அதுக்கு பேர் தான் என்னது நார் சந்தி அந்த இடத்துல வந்து எது நிக்குதான் ஞானமும் புத்தியும் வந்து என்ன பண்ணுதான் அப்ப அதுக்கு ரெண்டு கால் இருக்குது இப்போ அதை என்ன ஒரு மனுஷனை போல அதை என்ன பண்ணிட்டாரு உருவகப்படுத்திட்டார் புரிதாய் இப்போ எல்லாம் கற்பனை அவர் கற்பனையிலேருந்து அவர் என்ன பண்றாரு இத கொண்டு வரார் சொல்றார் சரி அப்புறம் ஊர் வாசல்களின் ஓரத்திலும் பட்டணத்தின் முகப்பிலும் நடை கூடங்களிலும் நின்று சத்தமிட்டு மனுஷரே உங்களை நோக்கி கூப்பிடுகிறேன் சத்தம் மனு புத்திரருக்கு துனிக்கும் பேதைகளே விவேகம் அடையுங்கள் மூடர்களே புத்தி உள்ள சிந்தனையாயிருங்கள் கேளுங்கள் ஓகே இந்த ஞானமும் புத்தியும் ரெண்டும் தான் இந்த ஞானம் என்ன பண்ணுது ஒரு இடத்துல நின்றுக்கிட்டு என்ன பண்ணுதான் சத்தம் இட்டு கூப்பிடுது எதுக்கு மனிதர்கள் இந்த ஞானத்தினுடைய சத்தத்தை கேட்டு என்ன ஆகணும் புத்தி அடையணும் பேதைகள் என்னவாகணும் விவேகம் அடைய வேண்டும் மூடர்கள் என்ன அடையணும் புத்தி அடையணும் புரியுதா சொல்றது அப்படின்னா என்ன எல்லாரும் எப்படி மாறணும் புத்தி உள்ளவர்களாய் மாற வேண்டும் இதற்கு ஞானம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்குதான் சத்தம் போட்டுக்கிட்டு இருக்குதான் எங்கேயோ நின்று என்ன பண்ணுது சத்தம் போடு நீங்க பாத்தீங்களா ஞானத்தை ஞானத்தை பாத்தீங்களா ஞானத்தை பார்த்தீங்களா பார்க்க முடியாது ஆனால் ஞானம்னு பேர் வச்சவங்கள வேணா என்ன பண்ணலாம் பார்க்கலாம் சிலருக்கு ஞான ராஜ் ஞான சகாயம் ஞான புஷ்பம் ஞான ஜோதி இந்த மாதிரிலாம் பேர் வச்சுருப்பாங்க சரி அவங்கள வேணா கண்ணால் பார்க்கலாம் ஆனால் ஞானத்தை என்ன பண்ண முடியாது கண்ணால் பார்க்க முடியாது ஆனால் நம்ம என்ன ஆக முடியும் ஞானம் அடைய முடியும் அது வேதத்தை வாசிப்பதன் மூலமாகவும் நம்முடைய அனுபவங்கள் மூலமாகவும் நம்ம என்ன அடைகிறோம் ஞானம் அடைகிறோம் புரியுதா நான் சொல்றது அப்போ சாலமோன் என்ன சொல்றாரு இந்த ஞானத்தை ஒரு உருவமாக உருவாக்கி அந்த ஞானத்திற்கு வாயை கொடுத்து அந்த ஞானத்திற்கு கால்களை கொடுத்து அந்த ஞானம் ஞார் சந்திகளிலே நிற்கிறது போலவும் மேடைகளிலே நிற்கிறது போலவும் ஒரு கற்பனை செய்து அந்த ஞானம் மக்களிடத்திலே சத்தமிட்டு கூப்பிடுறது போல என்ன பண்ணி கற்பனையாக இங்கே என்ன பண்ணியிருக்கிறாரு எழுதியிருக்கிறார் ஸோ அந்த ஞானம் தான் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்குது ஜனங்களை பார்த்து இந்த விஷயத்தெல்லாம் என்ன பண்ணுது சொல்லி கொண்டு சரி அப்போ அந்த ஞானம் என்ன சொல்லுது பதினாலு பதினாலுலேருந்து வருவோம் ஆலோசனையும் என்னுடையவைகள் ஞானம் சொல்லுது இதில் யார் சொல்லலை ஆண்டவர் சொல்லலை சாலமோன் ஞானம் சொல்லுகிறது போல என்ன பண்ணுறாரு கற்பனையாக இங்கே எழுதி வச்சிருக்கிறார் ஆக்சுவலா இதை சொல்றது யாரு சாலமோன் சொல்றாரு சாலமோன் யார மாதிரி சொல்றாரு ஞானம் போன்று ஞானம் சொல்லுகிறது போன்று இந்த கருத்துக்களை என்ன பண்றாரு ஜனங்களுக்கு சொல்கிறார் என்ன சொல்கிறார் ஆலோசனையும் மெய் ஞானமும் என்னுடையவைகள் நானே புத்தி வல்லமை என்னுடையது என்னாலே ராஜாக்கள் அரசாளுகிறார்கள் ராஜாக்கள் அரசால் என்ன வேணும் அப்புறம் பிரபுக்கள் நீதி செலுத்துகிறார்கள் இப்ப ராஜாக்கள் ராஜாக்களுடைய அரண்மனையில் இருக்கக்கூடிய அமைச்சர்களுக்கு பிள்ளைகளுக்கு என்னது பிரபுக்கள் அரசபையில் இருக்கிறவர்கள் நீதி செலுத்துவதற்கு காரணம் யாரு ஞானம் அப்புறம் அதிகாரிகளும் பிரபுக்களும் பூமியில் உள்ள சகல நியாயாதிபதிகளும் ஆளுகை செய்து வருகிறார்கள் ஞானம் என்ன என்னால் இந்த விஷயம்லாம் என்ன பண்ணிட்டு இருக்குது நடந்து கொண்டிருக்கிறது பிரபுக்கள் ராஜாக்கள் அதிகாரிகள் என்ன பண்றாங்களா ஆளுகை செய்கிறார்கள் நியாயாதிபதிகள் ஆளுகை செய்து வருகிறார்கள் இதெல்லாம் யாரால நடக்குது என்னால ஞானத்தால ஞானம் சொல்லுது அப்புறம் பாருங்க என்னை சிநேகிக்கிறவர்களை நான் நீங்க ஞானத்தை விரும்புனீங்கன்னா ஞானம் உங்களை என்ன பண்ணுமா விரும்பும் நீங்க ஞானமே வேணான்னு நினச்சிங்கன்னா ஞானம் உங்களுக்கு என்ன பண்ணாது வராது நீங்க ஞானமாகவே என்ன பண்ண முடியாது நடக்க முடியாது ஓகேவா அப்போ ஞானம் என்ன சொல்லுது என்னை சிநேகிக்கிறவர்களை நான் என்ன பண்ணுவேன் அப்புறம் அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் அதிகாலையில் நீங்க யாரை தேடணும் ஞானத்தை தேடணும் இதை சொல்கிறது யார் ஞானம் சொல்லுது இதை யார் சொல்லல இயேசுவோ ஆண்டவரோ சொல்லல யார் சொல்றா சாலமோன் ஞான ஞானம் மாதிரி ஒரு கற்பனை உருவத்தை உண்டாக்கி அந்த ஞானம் சொல்லுகிறது போல ஜனங்களுக்கு என்ன பண்ணுகிறா சொல்லுகிறா அப்ப என்ன சொல்லுது ஞானம் நீ என்னை அதிகாலையில் என்ன பண்ணு தேடு இதை சாலமோன் எழுதின காலத்தில் எல்லாரும் காலையில சீக்கிரமாக என்ன பண்ணிடுவாங்க எந்திரிச்சிருவாங்க ஏன் அந்த காலம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் மூணாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியெலாம் அவங்களுடைய டைமை எப்படி தான் சூரியன் அசுமான உடனே என்ன ஆகிடுவாங்க சாப்பிட்டு படுத்துருவாங்க சூரியன் வெளிச்சம் வந்த உடனே என்ன பண்ணிடுவாங்க காலையில் எழுந்திரிச்சிருவாங்க அதிகாலையில் எழுந்திரிச்சிருவாங்க அதுதான் அந்த மூணாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்தவங்களுடைய பழக்க வழக்கம் அதனால ஞானம் சொல்லுது காலையில் யாரை தேடு ஞானமாகிய என்னை தேடு அப்போ நீ என்ன பண்ணுவாய் கண்டடைவாய் அப்புறம் வாசிங்க பதினெட்டு ஐஸ்வர்யமும் கணமும் நிலையான பொருளும் நீதியும் என்னிடத்தில் உண்டு ஞானத்தை பிடிச்சிக்கிட்டீங்கன்னா ஞானம் உங்களுக்கு வந்துருச்சுன்னா உங்களுக்கு என்னெல்லாம் வரும் ஐஸ்வர்யம் கணம் நிலையான பொருள் நீதி உங்களிடத்துல என்ன ஆயிடுமா வந்துடும் ஏன்னா இதெல்லாம் யார்கிட்ட இருக்குது ஞான கிட்ட இருக்குது அது உங்களை அது கிட்ட உண்டு நீங்கள் அதை தேடினால் இதெல்லாம் உங்களிடத்தில் என்ன பண்ணோம் வந்து சேரும் ஹலோ லூயா ஸோ இந்த வசனத்தை அதிகாலை ஜபத்துக்கு பயன்படுத்தலாமா சொல்லுங்க ஆனால் சிலர் இதுக்கு இன்னும் விளக்கம்லாம் கொடுப்பாங்க என்ன விளக்கம் கொடுப்பாங்க தெரியுமா இந்த ஞானம் யார் தெரியுமா சாலமோன் ஞானம் ஏசுன்னு சாலமோன் சொன்னாரா சாலமன் சொன்னுதான் நம்ம சொல்லலாம் சாலமோன் இங்கே இயேசுவை பற்றி என்ன பண்ணலை பேசல அவர் எதை பற்றி பேசிகிட்டு இருக்காரு ஞானத்தை பற்றி பேசிகிட்ருக்கார் ஆனால் நம்ம ஆளுங்க என்ன உடனே அதுக்கு விலகம் கொடுத்துருவாங்க இது யாரை பற்றி சொல்லுது இயேசுவை பற்றி சொல்லு ஏசு தான் ஞானம் அதனால யார் அதிகாலையில் யாரை தேடணும் இயேசுவை தேடணும் ஆனால் சாலமோன் அப்படி என்ன பண்ணவில்லை சொல்லவில்லை சாலமோன் எதை பற்றி தான் சொல்கிறாரு ஞானத்தை பற்றி தான் சொல்றாரு ஏன்னா சாலமோனை பொறுத்த வரைக்கும் சாலமோன் ஒரு ஞானி அவருடைய வார்த்தையை கேட்கிற எல்லாரும் என்னவா மாறணும் ஞானவான்களாக மாற வேண்டும் அதுதான் அவருடைய சிந்தை ஓட்டம் அதனால தான் இதெல்லாம் அவங்களுக்கு என்ன பண்றாரு இதை கேட்கிறவங்களுக்கு இதை பாடலாக கவிதையாக என்ன பண்றாரு இதை அவர்களுக்கு சொல்கிறார் அதுக்காக ஆண்டவர் அதிகாலையில் தேட வேண்டாமா தேடுங்க உங்களால் முடிஞ்சா என்ன பண்ணுங்க அதிகாலையில எந்திரிச்சு ஆண்டவரை என்ன பண்ணுங்க தேடுங்க தப்பே கிடையாது அதிகாலையில எந்திரிச்சு ஜவம் பண்ணுங்க அதிகாலையில எந்திரிச்சு வேதத்தை என்ன பண்ணுங்க வாசிங்க நான் அது தப்பே சொல்லல அது உங்களுடைய விருப்பம் உங்களால் அதிகாலையில எந்திரிச்ச முடியலையா குற்ற உணர்வோடு என்ன பண்ணாதீங்க இருக்காதீங்க நீங்க எப்ப எந்திரிச்சுக்கிறீங்களோ எந்திரிச்சுக்கிற நேரத்துக்கு உடனே என்ன பண்ணுங்க ஆண்டவரை தேடுங்க ஜபம் பண்ணுங்க அந்த நாளை ஆண்டவர் கையில என்ன பண்ணுங்க திறந்து என்ன வாசிங்க இந்த எனக்கு வசனம் என்ன அந்த வார்த்தையின்படி நான் இந்த நாளில் என்ன பண்ண வேண்டும் நடக்க வேண்டும் என்று ஜபம் பண்ணி வேதத்தை என்ன பண்ணுங்க வாசிங்க அந்த நாள் முழுக்க வேத வசனத்தின்படி என்ன பண்ணுங்க நடங்க தப்பே ஆனா நான் சொல்ல வர்ற விஷயம் என்னன்னா இந்த வசனத்தை நாம் தவறாக என்ன பண்ணிருக்கிறோம் புரிந்து கொண்டிருக்கிறோம் இந்த வசனத்துடைய சரியான அர்த்தத்தை என்ன பண்ண வேண்டும் புரிந்து கொள்ள வேண்டும் அதுதான் என்னுடைய நோக்கம் புரிதா நான் ஜபம் செய்யலாமா எல்லாரும் கண்களையும் மூடி நான் ஜெர்வம் செய்வோம் எல்லாரும் எழுந்து நிற்போம்